ஒரு தடவை ஒரு சைனாக்காரர் சென்னைக்கு டூர் வந்தாரு. ஏர்போர்ட்ல இறங்கி வாடகைக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சாரு. வழியில ஒரு பஸ்ஸை பார்த்துருக்காரு. உடனே சொன்னாரு, இங்க உள்ள பஸ் எல்லாம் ரொம்ப மெதுவாகவும் சத்தமாகவும் இருக்கு. சைனாவுல பஸ்கள் எல்லாம் செம்ம ஸ்பீடா ஓடும். கொஞ்ச தூரம் போன பிறகு உடனே ஒரு ரயில்வே பிரிட்ஜ் வந்தது. அதுல ஒரு ட்ரெயினை பார்த்தாரு. உடனே சொன்னாரு, இங்க உள்ள ட்ரெயின் கூட மெதுவா தான் போகுது. சைனாவுல ட்ரெயின்கள் எல்லாமே செம ஸ்பீடா ஓடும். வழி நெடுக இப்படி சொல்லிக்கிட்டே வந்தாரு. டிரைவர் எதுவுமே சொல்லல. இறங்க வேண்டிய இடம் வந்ததும் சைனாக்காரர் மீட்டர் மேல எவ்வளோ காட்டுது, எவ்வளோ வாடகைன்னு கேட்டாரு. டிரைவர் 5000 ரூபான்னு சொன்னாரு. அதிர்ச்சியான சைனாக்காரர், என்ன விளையாடுறியா? உங்க ஊர்ல பஸ் மெதுவா போகுது, ட்ரெயின் மெதுவா போகுது, எல்லாமே மெதுவா தான் போகும்னா எப்படி மீட்டர் மட்டும் இப்படி வேகமா சுத்துன்னு கேட்டாரு. அதுக்கு டிரைவர் அமைதியா சொன்னாரு, ஏன்னா மீட்டர் மட்டும் மேட் இன் சைனான்னு. இது சிரிக்க மட்டுமே. தயவு செய்து தவறான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணாதீங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.